ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எப்போவும் நம்ம சிம்பிளாக என்ன சமையல் பண்ணுறோமோ அந்த வீடியோ தான் இப்போவும் உங்களுக்கு வரும். புதுசாக எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்துட்டு பாவக்காய் கொடி போட்டிருந்தேன்னா பாவக்காய் புளிக்குழம்பு, அப்புறம் முருங்கைக்கீரையும் வீட்டில் இருந்துச்சு. முருங்கைக்கீரை பருப்பு இல்லை முருங்கைக்கீரை தேங்காய் துருவல் போட்டு கூட்டு, அப்பளம். புளிக்குழம்புக்கு அப்பளம் சுட்டு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் முட்டை ஆம்லேட் கூட போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பாவக்காய் வந்து நமக்கு எப்படி கட் பண்ண பிடிக்குதோ அப்படி கட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பூண்டு, சின்ன வெங்காயம் ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி. இப்போது எப்படி சமைக்கிறதுன்னு பார்த்துடலாமா? கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தான் சேர்க்கணும். அதே மாதிரி வெந்தயமும் கொஞ்சமாக, ஏன்னா பாவக்காய் கசக்கும், அதனால் இதை வந்து பார்த்து அளவாக போட்டுக்கணும். அப்படியே அது பொரிஞ்சு வரவும் ஃபஸ்ட்டு வந்து பாவக்காயை போட்டுக்கணும். அது எண்ணெயில் பொரிஞ்சு அப்படி வரும்போது பூண்டை அது மேலே போட்டுற வேண்டியதான். பூண்டை போட்டுட்டு சின்ன வெங்காயத்தை போட்டுடணும். போட்டு வதக்கிட்டே வரணும். அது வதங்கி கண்ணாடி பதம் அளவு அந்த வெங்காயம் வரும் இல்லையா, அப்போ வந்து தக்காளியெல்லாம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை உருவி போட்டுடலாம். நல்லா ஒரு கசப்பில்லாத ஒரு பாவக்காய் புளிக்குழம்பு. தக்காளியும் சேர்த்து வதக்கிட்டு, நீங்கள் வீட்டில் மிக்சர் மிளகாய் தூள் வச்சுருந்தாலும், மிளகாத்தூள் தனியாத்தூள் தனித்தனியாக வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்புத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு மூடி போட்டு வேக விட்டுறணும். நல்லா சாஃப்டாக அந்த பாவக்காய் வெந்து வரும்போது நல்லாயிருக்கும் புளிக்குழம்புக்கு. அதனால் மூடி போட்டு வேக விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்துடும் சீக்கிரமாக, ஏன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணனால வெந்துருச்சு. தேவையான அளவு புளிக்கரைசல் நல்லா கெட்டி பதமாக புளிக்கரைசல் தண்ணியாக ஊற்றாமல் கெட்டி பதமாக ஊற்றிட்டோம்னா புளிக்குழம்பு வேறு லெவல் சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டோம்னா புளிக்குழம்பு சூப்பராக இருக்கும். வீட்டில் பாவக்காய் புளிக்குழம்பு தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். என்னோடய வீடியோ பார்க்குற அனைவருக்குமே மிக்க நன்றி. புதுசாக என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வர வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. Bye friends.